ஒரு பழைய நியூஸ்லெட்டர் அது ஒரு முழு சமூகத்தோட கதையையே சொல்ல முடியுமா? முடியும். ஆனா சில சமயம் அது அந்த சமூகத்தோட சோகமான இறுதி கதையா கூட இருக்கலாம். வாங்க, அப்படி ஒரு மர்மமான சரித்திர பக்கத்தை இன்னைக்கு நாம கொஞ்சம் விரிவா புரட்டி பார்க்கலாம்.
இப்போ நீங்க பாக்குறது ஜூன் நைன்டீன் எயிட்டி செவன்ல வெளியான முன்னேற்றம் அப்படிங்கிற ஒரு இதழ். சிங்கப்பூர் தமிழ் பிரதிநிதித்துவ மன்றத்தோட இளைஞர் அணி வெளியிட்ட இருபத்தி ஓராவது இதழ் இது. பார்த்தா ஒரு செலிப்ரேஷனுக்கான இதழ் மாதிரி தான் தெரியுது. ஆனா உண்மை அது இல்லவே இல்ல.
இந்த இதழோட தலைப்பை பாருங்களேன், The light goes out in Y W, அதாவது இளைஞர் அணியில் ஒளி அணைந்தது. யோசிச்சு பாருங்க, ஒரு இருபத்தி ஒன்னாவது இதழுக்கு இது எவ்வளவு விசித்திரமான ஒரு அதிர்ச்சியான தலைப்பு. என்ன நடந்திருக்கும்னு ஒரு கேள்வி மனசுல உடனே வருது இல்லையா?
அப்போ அந்த தலைப்புக்கு பின்னாடி ஒளிஞ்சிருந்த அந்த அதிர்ச்சி என்ன? ஒரு கொண்டாட்ட இதழா இருக்க வேண்டியதோட முதல் பக்கத்துல அப்படி என்னதான் இருந்துச்சு? வாங்க பார்க்கலாம்.
இந்த இதழ் எந்த ஒரு கொண்டாட்டத்தோடையும் ஆரம்பிக்கல. அதுக்கு பதிலா முதல் பக்கமே அந்த அமைப்போட மிக முக்கியமான தலைவர்களோட தொடர் ராஜினாமா செய்திகளால நிரம்பியிருந்துச்சு.
ராஜினாமா செஞ்சது சாதாரண உறுப்பினர்கள் கிடையாது. அந்த அமைப்பை உருவாக்கின நிறுவனர்கள், அதோட தலைவர், முக்கியமான ஆலோசகர்கள், தேசிய தலைவின்னு சொல்லப்போனா அந்த அமைப்போட மொத்த தலைமையுமே வெளியேறியது. சுருக்கமா சொன்னா அந்த இளைஞர் அணியோட முதுகெலும்பே முறிஞ்சு போச்சு.
தமிழ் பிரதிநிதித்துவ மன்ற இளைஞர் அணியின் தொடர்ச்சியான வளர்ச்சி முடிவுக்கு வந்துவிட்டது. ஆலோசகர்கள் மன்றம் இல்லாமல் இளைஞர் அணியின் தார்மீக அடித்தளமே இல்லாமல் போய்விட்டது அப்படின்னு அந்த இதழே ரொம்ப தெளிவா சொல்லுது. இது ஒரு சகாப்தத்தோட முடிவு. சரி, இந்த ஒளி இப்படி அணிஞ்சு போறதுக்கு முன்னாடி அந்த சமூகம் எப்படி இருந்துச்சு, அவங்களோட வாழ்க்கை எவ்வளவு உயிரோட்டமா இருந்துச்சுன்னு நாம பார்த்தாதான் இந்த இழப்போட உண்மையான ஆழத்தை நம்மால புரிஞ்சுக்க முடியும்.
இது வெறும் ஃபார்மல் மீட்டிங்ஸ் மட்டும் அல்ல. இங்க பாருங்க, கிழக்கு கடற்கரை பூங்காவுல குடும்பங்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து பிக்னிக் கொண்டாடுறாங்க. இது வெறும் ஒரு அமைப்பு இல்ல, ஒரு பெரிய குடும்பமா இருந்திருக்குன்னு இந்த போட்டோவே சொல்லுது.
அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் வெறும் கொண்டாட்டங்களோட மட்டும் நிக்கல. புக்கிட் தீமா மலையில உறுப்பினர்கள் எல்லாம் ரொம்ப உற்சாகமா மலையேற்றம் செய்யறாங்க. உடல் நலத்துக்கும் வெளிப்புறச் செயல்பாடுகளுக்கும் அவங்க எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க பாருங்க.
அவங்களோட பார்வை எவ்வளவு பரந்ததா இருந்திருக்கு பாருங்க. சிங்கப்பூருக்கு வெளியில தேசார்ல கூட பிக்னிக் ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. தங்களோட உறுப்பினர்களுக்கு புது புது அனுபவங்களை கொடுக்கணுங்கிறதுல அவங்க ரொம்ப ஆர்வமா இருந்திருக்காங்க. இந்த சமூகம் தங்களுக்குள்ள மட்டும் சந்தோஷமா இருந்தல, தங்களுக்கு அடுத்த தலைமுறையை உருவாக்குறதுலயும் அவங்க ரொம்ப தீவிரமா கவனம் செலுத்தியிருக்காங்க.
அவங்க அடுத்த தலைமுறை மேல எவ்வளவு அக்கறை வச்சிருந்தாங்க என்பதற்கு இந்த கதை நேரம் நிகழ்ச்சிகளே ஒரு பெரிய சாட்சி. நகரம் முழுக்க பல கிளைகள்ல குழந்தைங்களுக்கு கதைகள், பாட்டு, கைவினைப் பொருட்கள்னு அறிவூட்டி அவங்கள சந்தோஷப்படுத்தியிருக்காங்க.
ஒரு பக்கம் சின்ன குழந்தைங்களோட உலகத்துல கதைகளும் விளையாட்டுகளும், இன்னொரு பக்கம் இளைஞர்களோட எதிர்காலத்துக்காக கம்ப்யூட்டர் துறையில என்னென்ன வேலைவாய்ப்புகள் இருக்குன்னு ஒரு கருத்தரங்கம். எல்லா வயசுல இருக்கிறவங்களோட தேவையையும் பூர்த்தி செய்யற ஒரு முழுமையான சமூகமா அது இருந்திருக்கு.
வெறும் தொழில்முறை அறிவோட மட்டும் அவங்க நிறுத்திக்கல. பர்சனல் க்ரூமிங், அதாவது சுய அலங்காரம், எந்த இடத்துக்கு எப்படி உடை அணியணும்னு கத்துக் கொடுக்கறதுன்னு நவீன சமூக திறன்களையும் இளைஞர்களுக்கு கத்துக் கொடுத்து அவங்கள எல்லா விதத்திலையும் தயார்படுத்தியிருக்காங்க.
இந்த இளைஞர் அணிங்கிறது வெறும் நிகழ்ச்சிகளை நடத்துற ஒரு குழுவா மட்டும் இல்ல, அது ஒரு அறிவு சார்ந்த ஒரு கலாச்சார மையமாவும் விளங்கியிருக்கு.
வெறும் நிகழ்ச்சிகளோட அவங்க நிக்கல. புதிய மலர்கள், தமிழ் இலக்கிய பண்பாட்டு வரலாறுன்னு பல புத்தகங்களையும் வெளியிட்டிருக்காங்க. தமிழ் மொழியையும் நம்ம கலாச்சாரத்தையும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுங்கிறதுல அவங்க எவ்வளவு உறுதியா இருந்திருக்காங்க பாருங்க.
அவங்க தங்களோட சமூகத்துக்குள்ள மட்டும் செயல்படல, சிங்கப்பூரோட தேசிய பிரச்சனைகள்லயும் ரொம்ப தீவிரமா பங்கெடுத்திருக்காங்க. உதாரணத்துக்கு நாட்டுல குறைஞ்சு வர பிறப்பு விகிதம் மாதிரியான முக்கியமான விவாதங்கள்ல கூட அவங்க குரல் கொடுத்திருக்காங்க.
அன்றைய பிரதமர் லீ குவான்யூவோட கருத்துக்களை அடிப்படையா வச்சு நாலு யூனிவர்சிட்டி மாணவர்களை பேச்சாளர்களா கூப்பிட்டு ஒரு விவாத அரங்கம் நடத்திருக்காங்க. இது தேசிய அளவிலான கொள்கை விவாதங்கள்ல பங்களிக்கணும்னு அவங்க எடுத்த ஒரு ஆழமான முயற்சி.
இவ்வளவு உயிரோட்டமா, இவ்வளவு அர்ப்பணிப்போட இயங்குன ஒரு சமுதாயத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட பிறகு வாங்க, நாம ஆரம்பிச்ச அந்த முதல் பக்கத்துக்கு மறுபடியும் போவோம்.
ஆமா, இதுதான் அந்த முதல் பக்கம். இப்போ இந்த தலைப்ப படிக்கும்போது அது வெறும் வார்த்தைகளா தெரியல, ஒரு துடிப்பான சமூகத்தோட கனவுகள் எல்லாம் எப்படி செதஞ்சு போச்சுங்கிற வலி அதுல தெரியுது. இதுதான் அந்த முழுமையான சித்திரம். ஒரு பக்கம் பிக்னிக்குகள், கதை நேரங்கள், கருத்தரங்குகள்னு உயிர் துடிப்போட இருந்த ஒரு சமூகம். இன்னொரு பக்கம் திடீர் ராஜினாமாக்கள், கேன்சல் பண்ணப்பட்ட நிகழ்ச்சிகள், வளர்ச்சி முடிவுக்கு வந்துடுச்சுன்னு ஒரு சோகமான அறிவிப்பு. ஒரு துடிப்பான இயக்கத்தோட ஆரம்பமும் அதோட திடீர் முடிவும் ஒரே இடல்ல அடங்கியிருக்கு.
இந்த இதழ் ஒரு உயிரோட்டமான சமுதாயத்தை நமக்கு படம் பிடிச்சு காட்டுது. ஆனா அது ஏன் முடிவுக்கு வந்துச்சுங்கிற முழுமையான காரணத்தை அது சொல்லல. இது நம் முன்னாடி ஒரு முக்கியமான கேள்விய விட்டுட்டு போகுது. ஒரு சமூகத்தோட ஒளிய தொடர்ந்து பிரகாசிக்க வைக்கிறதுக்கு உண்மையிலே என்ன தேவை?